Hi friends, welcome to our channel VIJAY CREATIVITY. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, டூடுல் ஆர்ட்னா என்னென்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த டிராயிங்க்கு நான் ரெஃபரன்ஸ் பிக்சராக Virat Kohli the master the blaster தான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மெட்டீரியல்ஸ்லேருந்து போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்வா வாட்டர் கலர்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா MRP 160 rupees போட்டிருக்காங்க. நான் சரவணா ஸ்டோர் வாங்கும்போது 144 ருபீஸ். இந்த அக்வா கலர்ஸில் 36 ஷேட்ஸ் இருக்கும். அப்படின்னா 36 கேக்குன்னு சொல்லுவாங்க. இது 36 கலர் கேக் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் 2 ப்ரஷஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. இந்த அக்வா வாட்டர் கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இதை வாங்கிடுங்க. இது என்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னா டாம்ஸ் பிராண்டு. இந்த வாட்டர் கலர் நான் வந்து லாஸ்ட் 5 மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டு வரேன். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ மறக்காமல் வாங்கிக்கோங்க. ப்ரெஷஸ் தான் சூப்பராக இருந்துச்சு. டாம்ஸ் பிராண்ட்லேயே வாங்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ட்லைன் பிராண்ட்லேருந்து டெக்னிக்கல் பென்ஸ். இந்த பென் எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, நான் வந்து இந்த பென் எதுக்கு வாங்கினேன்னா 0.05 மில்லிமீட்டரில் தான் இருக்கும். 0.01 மில்லிமீட்டரில் இருக்குது, 0.02 மில்லிமீட்டரில் இருக்குது, அப்படியே 0.8 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்குது. ஏன் இந்த பென் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான பென் பார்த்தீங்கன்னா, இது பிங்க்மெண்ட் பேஸ்ட் இங்க் அப்படின்னா ஹைலி வாட்டர் ரெசிஸ்டன்ட். இந்த பென்னால் எதுனா வாட்டர் பட்டாலும் அழியாது. ஃபேட் ப்ரூஃப் ஆசிட் ஃப்ரீ அப்படின்னா இதோட இங்கு வந்து ஃபேடாக ஆகாது. ஃப்ரிக்ஷன் ப்ரூஃபிங் நிப்பு அப்படின்னா இதோட நிப்பு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். பாருங்களேன் நீங்களே எவ்வளோ மெலிசாக இருக்குது இது. ஏன்னா 0.02 பென். இன்னொன்று பார்த்தீங்கன்னா suitable for ruler and template work அப்படின்னா இந்த இன்ஜினியரிங்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்கள்ல, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் சைஸ்லாம் இது பண்ணுறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பென் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இதை ட்ராயிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த பென்னு செம்மையாக இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெண்ணோட காஸ்ட் மட்டும்தான் அதிகம். எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ரேட்டே 110 ருபீஸ். ஸோ 6 பென் வாங்கினீங்கன்னா 600 ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 2 பென்ஸ் வாங்கலாம் 220 கொடுத்து. ஒர்த்தான பென் இது. இந்த பென்னு மறக்காமல் வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மார்க்கர். மார்க்கர் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். மார்க்கர்னால் பெர்மனன்ட் மார்க்கர் சொல்லுவாங்க. இந்த இங்க் வந்து அழியாது. இதோட நிப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன் இந்த மார்க்கர் நான் யூஸ் பண்ணுறேன்னா டாம்ஸ்லேருந்து மார்க்கர் நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிக் பென். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மெட்லேருந்து ஸ்டிக் பென். ஸ்டிக் பென்னும் வேணும் நம்மளுக்கு, ஸ்கெட்சும் வேணும். ஸ்கெட்ச் மட்டும் தான் இதில் இன்க்ளூட் பண்ணல. ஸ்டிக் பென் வந்து எதுக்குன்னா நம்ம ட்ரா பண்ணும்போது கொஞ்சம் தின்னாக இருக்கும் அந்த நிப்பு வந்து, அதுக்குனால ஸ்டிக் பென் யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா என்னோடய பென்சில்.
இது பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் பென்சில் மாதிரி தான் இது. பேக் சைடில் பென் கொடுத்துருப்பாங்க, பிளாக் பென்னு. ஃப்ரண்ட் சைடில் வந்துட்டு let pencil இருக்கும். இதோட let pencil பார்த்தீங்கன்னா 0.05 லெட்டு இது. அதனால் ரொம்ப மெலிசாக இருக்கும். 0.05 லெட்டு. 0.07 வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ 0.05 யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ட்ராயிங்க்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இந்த பென்சிலோட பிராண்ட் வந்து பைலட். இப்போ பார்த்தீங்கன்னா இது நார்மல் ட்ராயிங் ஷீட் தான், A3 size paper. இதோட GSM வந்து 130 இருக்கும். இந்த ஸ்டிக் பென்னோட நிப் சைஸ் பார்த்தீங்கன்னா 0.5 mm தான். ஃபஸ்ட்டு நான் பென்சில் வச்சு நார்மலாக ஒரு அவுட்லைன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அது மேலேயே நான் வந்து ஸ்டிக் பென் வச்சு ட்ரா பண்ணுறேன். ஸ்டிக் பென் வச்சு ஏன் ட்ரா பண்ணிங்கன்னா ஃபைனாக இருக்கும் அந்த ட்ராயிங் வந்து. நீங்கள் ஸ்கெச்சஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்கெட்ச் வந்து கொஞ்சம் போல்டாக இருக்கும். ஸ்கெட்சோட இங்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி ஸ்கெட்சோட இங்க் வந்து எரேஸ் ஆகும். இது மாதிரி நீங்கள் ஸ்டிக் பென்னு, ஆர்ட்லைனில் வந்து டெக்னிக்கல் பென்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அழியாது. பார்த்தீங்கன்னா ஃபைன் லைனாக நான் போடுறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெலிசாக இருக்குது இந்த லைன்ஸ்லாம். ஏன் அவ்வளோ மெலிசாக இருக்குன்னா அந்த நிப் தான் அதுக்கு காரணம். டூடுல் ஆர்ட்டில் என்ன மெயின் திங் பார்த்தீங்கன்னா இதோட லிப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாக்ஸ் பாக்ஸாக போட்டுக்கலாம். ஐ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். அதான் டூடுல் ஆர்ட்டு. அந்த ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்காது. அதுக்காக தான் டூடுல் ஆர்ட்டை கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். டூடுல் ஆர்ட் வந்து ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா ஸ்க்ரிபிள் பண்ண மாதிரி தான் இருக்கும் ட்ராயிங்கு. ஆனால் ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா அந்த டூடுல் ஆர்ட் வந்து சும்மா ஸ்க்ரிபிள் பண்ணி தான் நம்ம வரைவோம். அங்கங்கே ஸ்க்ரிபிள் பண்ணி வரைவோம். அந்த ஷேப் கொடுப்போம். அந்த ஷேப் கொடுத்ததுனால தான் அந்த டூடுல் ஆர்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஷேப் தரலன்னா டூடுல் ஆர்ட் நல்லா இருக்காது. நான் வந்து ரெஃபரன்ஸ் பிக்சராக வந்து விராட் கோலி எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்தோடனே விராட் கோலி இந்த மாதிரி போர்ட்ரேட் ஃபேஸ் ட்ராயிங்காக பண்ணணும்னு இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கார்ட்டூன் பிக்சர்ஸாக வரையலாம். ஏன் உங்களை நான் ஃபஸ்ட்டு கார்ட்டூனில் வரைய சொல்கிறேன்னா கார்ட்டூன்லேருந்து தான் டூடுல் ஆர்ட் ஈஸியாக இருக்கும். கார்ட்டூன் பிக்சர்ஸ் மோஸ்ட்டாகவே டூடுல் ஆர்ட் தான். நீங்கள் டூடுல் ஆர்ட் வந்து கார்ட்டூன்லேருந்து கற்றுக்குன்னு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நானும் கார்ட்டூன்லேருந்து சொல்லித்தரலாம் தான் பார்த்தேன். ஆனால் நான் வந்து கொஞ்சம் பெருசாக ஜாம்பவான்ஸ் மாதிரி வரையலாம்னு சொல்லிட்டு விராட் கோலியை வரைஞ்சிட்டேன். இந்த மாதிரி ட்ராயிங் உங்களுக்கு எடுத்தோன்னே வராது. ஸோ பொறுமையாக வரைங்க. பொறுமையாக இருந்தால் தான் ட்ராயிங் நல்லா வரைய முடியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் தான் மெயினு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவுட்லைன் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதை வந்து ஒரு வீடியோவாக எடுக்கிறதுக்காக மாடி மேலே வந்து சன்லைட்டில் காமிச்சு எடுத்துருக்கேன். வெறும் நம்ம அவுட்லைன் மட்டும் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலர் பண்ண போகிறோம். கலர்னால் அந்த நம்ம எம்டி ஸ்பேஸில் ஒரு டார்க்னஸ் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் கலர் பண்ண வந்து பிளாக் கலர் தான் எடுத்திருக்கேன். பிளாக் கலர் வச்சு ஹைலைட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த போல்டாக பண்ணுறேன். கொஞ்சம் வந்து அந்த லைன்ஸை வந்து போல்ட் பண்ணுறேன். போல்ட் பண்ணுறது தான் கலர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதை மார்க்கர் வச்சும் பண்ணுறேன் நான். மார்க்கர் வச்சு ஏன் பண்ணுறேன்னா மார்க்கர் வந்து போல்டாக இருக்கும், நம்ம டைம் வேஸ்ட் கிடையாது. இதுவே நம்ம சின்ன நிப்புனா டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ மார்க்கர் வச்சு பண்ணுங்கள். மார்க்கர் வச்சு கொஞ்சம் போல்ட்னஸ் கொடுக்கறதுக்கு தான் மார்க்கரு. ஏன்னா மார்க்கர் தின்னாக இருக்கும். இந்த மாதிரி ட்ராயிங்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணலனா இப்போ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டூடுல் ஆர்ட் வந்து ஈஸி தான். ஸோ கற்றுக்கோங்க, ரொம்ப ஈஸி. டூடுல் ஆர்ட் வந்து ரொம்ப ஈஸி. ஸோ ஈஸியாக கற்றுக்கலாம் டூடுல் ஆர்ட்ன்றது.
நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். சும்மா வீடியோ பார்த்துட்டு அப்படியே இருந்தீங்கன்னா பத்தாது. வீடியோ பார்த்து ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் உங்களால் கற்றுக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் அந்த மார்க்கர் வச்சு நான் வந்து போல்ட் பண்ணுறேன். எல்லா அந்த ஸ்பேசஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு தான் பண்ணுறேன். ஃபுல்லாக இடத்துலையும் பண்ணால் நல்லா இருக்காது. ஏன்னா நான் அதை கொஞ்சம் வித்தியாசமாக வரையணும்னு சொல்லிட்டு கலர் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கங்கே தான் அந்த பிளாக்னஸ் கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இந்த ட்ராயிங்கில் இப்போ போல்ட்னஸ் கொடுத்த உடனே கொஞ்சம் அப்படியே பர்ஃபெக்ட் ஆகிட்டே வருது பார்த்தீங்களா. அதுக்காக தான் அப்படி பண்ணுறேன். எல்லா இடத்துலையும் நான் வந்து போல்ட் பண்ணல, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் பண்ணுறேன். இந்த ஆர்ட்டில் மெயினாக என்ன பார்த்தீங்கன்னா டூடுல் ஆர்ட்டில் ஸ்க்ரிபிள் பண்ணி தான் நான் வரைஞ்சிருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிறுக்கி தான் வச்சுருக்கேன். ஸ்க்ரிபிள் தான் ஃபுல்லாக. அந்த கிறுக்குனதை நான் கொஞ்சம் அழகாக வரைஞ்சிருக்கேன், அழகாக கிறுக்கியிருக்கேன். அதனால தான் இந்த டிராயிங் கொஞ்சம் அழகாக வந்திருக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த டிராயிங் சொதப்பியிருக்கும். அதனால் பார்த்து பார்த்து பண்ணணும். டூடுல் ஆர்ட் வந்து டூடுல் ஆர்ட் ஈஸியாக கற்றுக்கலாம். குழந்தைங்க பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டூடுல் ஆர்ட் வந்து ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். பெயிண்ட்டுக்கு முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க ப்ரெஷ்ஷை. அப்புறம் பெயிண்ட் தொட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே நான் அந்த கேப்பில் மட்டும் தான் அடிக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே கலர் கொடுக்கல. ஸோ இதை வந்து ரங்கோலி கலர் மாதிரி கொடுக்கலான்னு ஒரு பிளானில் வச்சு பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த விராட் கோலியோட டிராயிங் பார்த்தீங்கன்னா இப்போ பிங்க் முடிச்சிட்டேன்னா அடுத்து வந்து வேறு கலர் டச் பண்ணிட்டு வேறு கலர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலரில் பண்ணால் தான் இந்த டிராயிங் நல்லா வரும்னு என்னோடய மைண்ட் செட் இருந்துச்சு. நான் அந்த பிளான் படி நான் ப்ரீ பிளான்ட்டாக பண்ணிட்டேன். வேறு வேறு கலர் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு. சொதப்பிடுச்சுன்னா எப்படின்னு தெரியல, நல்லா தான் வரும் பாருங்கள். டூடுல் ஆர்ட்டுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப தேவை. ஏன்னா டூடுல் ஆர்ட் வந்து ஒரு தனி சாப்டர் வந்து அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அது தனியாக கற்றுக்க முடியும். நார்மல் டிராயிங் கிடையாது. டூடுல் ஆர்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்க்ரிபிள் பண்ணிக்கிட்டே வரையுது. ஸ்க்ரிபிள்னால் என்னென்னா கிறுக்கிறது, கிறுக்கிட்டே வரையுது, அப்படியே வரையுது தான் டூடுல் ஆர்ட்டு. இது வந்து சும்மா கிட்ஸ் மாதிரி வரைவாங்க, கிட்ஸுங்க வரைகிற மாதிரி தான் வரைவாங்க. பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் வரைய கற்றுக்கினீங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா இதை வச்சு நம்ம நிறைய டிராயிங் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விராட் கோலி பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் தோனி பண்ணலான்னு இருக்கேன், தோனி டிராயிங் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இப்போ வாட்டர் கலர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிருக்கேன் பாருங்கள். எப்படி அங்கங்கே மட்டும்தான் கலர் அடிக்கிறேன், எல்லா இடத்துலையும் கலர் அடிக்கலை. ஸோ எனக்கு தேவையான பிளேஸ்லஸ் மட்டும்தான் நான் கலர் கொடுக்குறேன். அதுவும் நான் மெயின் கலர்ஸாக தான் கொடுக்குறேன். இந்த ப்ரைமரி கலர், செகண்டரி கலர்ஸ் மட்டும் தான் கொடுக்குறேன். டார்க்கான கலர்ஸு, இந்த லைட் கலர்ஸ்லாம் நான் தரவே இல்லை. அதே மாதிரி இதோட ஷர்ட், அந்த டிஷர்ட்க்கு வந்து நான் ஃபுல்லாக ரெட் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன் ரெட்னா ஆர்சிபி கொஞ்சம் டச்சபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெட் கலர் கொடுக்கலான்னு இருக்கேன். ட்ராயிங் பண்ண கற்றுக்குனிங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கிறேன், நீங்களும் கிளாஸ் எடுக்கலாம் கற்றுக்குனிங்கன்னா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் போடலாம், ஆன்லைனில் போஸ்ட் பண்ணலாம், ஒர்க்கும் நல்லா கிடைக்கும், மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகும், ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் நீங்கள் ஒரு ட்ராயிங் பண்ணிங்கன்னா. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கற்றுக்கோங்க.
என் வீடியோஸ் கம்மியாக தான் இருக்கும். நான் ஏதாவது நாலாவது வீடியோஸாக போடுறேன். மற்றவங்க வீடியோஸ்லாம் பார்த்து கற்றுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து எல்லா டவுட்டுமே நான் கிளியர் பண்ணிடுவேன். நீங்கள் கேட்குற கேள்வி புரியலனாலும் நான் எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் கிட்டே கேட்டு உங்களுக்கு கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் உங்களுக்கு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு அதுக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நான் க்ரே கலர் அடிச்சுட்டு ஒரு அவுட்லைன், அந்த வாட்டர் கலர் வந்து எக்ஸ்ட்ரா வெளியில் வந்ததுனால காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுக்கணும். மார்க்கர் வச்சே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராயிங் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப. இந்த ரங்கோலி டிராயிங்னா கலர்ஸாக பண்ணதுனால நீங்களும் இதேமாதிரி கலர்ஸாக பண்ணாலும் பண்ணுங்கள், இல்லைனா வந்து சிங்கிள் ஆர்ட்டாக பண்ணாலும் பண்ணுங்கள், சிங்கிள் கலராக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிராயிங் முடிஞ்சிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த டிராயிங் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸ்டார்டிங் பண்ணும்போது எப்படி இருந்தது, இப்போ ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு இந்த டிராயிங். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் கமெண்ட்லேயே கிளியர் பண்ணுவேன் எல்லா டவுட்டையும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கா? virat kohli A3 ஷீட்டில் ஆஃப் சைடு மட்டும் வரைஞ்சிருக்கேன், A4 சைஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கலரில் வரைஞ்சிருக்கேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணல, ஃபுல்லாக கலரில் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு சூப்பர் கண்டென்ட்டாக வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் வரப்போகிற வீடியோஸ்க்கும் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் வேணும். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் ரொம்ப முன்னேற முடியும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye bye bye.